வணக்கம். இன்றைய புனிதர் டோமினிக் என்ற சாமிநாதர். ஆயிரத்தி நூத்தி எழுபதாம் ஆண்டு ஸ்பெயினில் பிறந்தார். டோமினிக் என்பது கடவுள் கடவுளுக்கு சொந்தமானவன் என்று பொருள். ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு ஸ்பெயினில் பஞ்சம் தலவரித்து ஆடியது. தன்னிடமிருந்து அனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து ஏழைகளின் பசியாற்றினார். துறவற சபையில் இருபத்தி ஐந்தாம் வயதில் சேர்ந்தார். காலத்தின் தேவைக்கு ஏற்ப புதிய சபை ஏற்- ஏற்படுத்த முயற்சி செய்தார். தப்பறை கொள்கைகளுக்கு எதிராக கொள்கைகளுக்கு எதிராக நிறைய போதனை செய்தார். போ- போதித்தலை முக்கிய பணியாக இவர்கள் கொண்டிருந்ததால் போதக துறவிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். பெண்களுக்காக புரோயில்லோயில் ஒரு சபையை ஆரம்பித்தார். இறைச்சி உண்ணக்கூடாது, மடத்தை விட்டு வெளியே வராது, தவ முயற்சி கொண்டு ஜபம் செய்து கொண்டு இருக்க வேண்டும் என்று இச்சபையின் விதிகள் விதிகள் கடினமானவை. இறைவா, எனக்கு உ- உன்னை உண்மை ஈ- ஈ- ஈகையை தாரும் என்று அடிக்கடி ஜெபித்தார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: உண்மையான ஈகை குணம் உள்ளத்தில் நிறைந்தவர்கள் இறைவனின் முகமாக வாழ்கிறார்கள். நன்றி.